குருவே சரணம், குருவே சரணம், குருவே துணை, குருவே துணை. ஐயா வணக்கம். என் பேர் மாரிமுத்து. நான் திருச்சியிலேருந்து வரேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஐயாவை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். பட் ஒரு பத்து டிகிரி செல்சியஸில் வந்துட்டு நம்மளை வந்துட்டு எவ்வளோ தூரம் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு குளிரில் இல்லாமல் இருக்கணும், ஹீட்டை உற்பத்தி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஏற்கனவே புக்கிலலாம் படிச்சிருக்கேன். சித்தர்கள்லாம் வந்து இமயமலையில் வந்துட்டு எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்துட்டு பனிக்கட்டில் உட்காந்து தவம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை வந்து எங்களுக்கும் இங்கே வந்து வந்துட்டு இங்கே உள்ள எல்லாத்துக்கும் வயசு வயசு வித்தியாசம் பார்க்காம ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு அறுபது வயசு வரையும் உள்ள எல்லாத்தையும் வந்துட்டு இந்த கோத்தகிரியில் பத்து டிகிரி செல்சியஸில் வந்து எல்லாத்தையும் ஒரு குளிர் இல்லாமல் வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் ஈவனாக உட்கார வச்சு எந்த குளிர் இல்லாமல் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் வந்து ஒவ்வொருத்தருடைய karma வை எப்படி போக்கணும், அதில் உள்ள டீட்டெயில்ஸ் என்ன ஏதுங்கிறத தெள்ள தெளிவாக சொன்னீங்க. நாங்கள் இந்த ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி உள்ளதுலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா Bohar குருகுல கல்வியில் பயிலும் ஞானி பிருந்தாவனரின் மாணவன் மாரிமுத்துன்னு சொல்லிக்கிறதுல நாங்களாம் ரொம்ப பெருமையாக படுறோம். நீங்கள் வந்து இந்த காலத்தில் வந்து எங்களுக்கு குருவாக கிடைச்சதுக்கு நாங்களாம் கொடுத்து வச்சுருக்கோம்னு நினைக்கிறோம். மேன்மேலும் உங்கள் இதில் நாங்கள் வளரணுங்கிறத வேண்டிக்கிறோங்க ஐயா. நன்றி.
ஐயா வணக்கங்கய்யா. இருளப்பன் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரேங்க. ஐயா நான் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த குதத்துக்கிட்ட ஒரு சுண்டல் மாதிரி வந்து தொப்புள் மொய் அப்படியே உள்ளே போயிடும். உள்ளே போய் அப்படியே ஒரு எனர்ஜி மாதிரி மேலே அப்படியே வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் எனர்ஜிக்காக இருக்கும். அது நல்ல அனுபவமான
நல்ல அனுபவம் தான். இருந்தாலும் வந்து நம்மளுக்கு மலஜலம் இருக்கிறதுனால உடம்புல டக்குன்னு அதை நம்ம எடுத்துக்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி வரும்போது என்னோடய பேரை சொல்லிங்க.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். தொப்புள் மொய் உள்ளே போ.
அப்போ வந்து என்னோடய பேரை நினச்சிங்க,
இப்போ இங்கே தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் அந்த மாதிரியே வந்துகிட்டே இருக்குங்க.
என்னோடய பேரை நினச்சிங்க, சரியாயிடும்.
உடம்புக்கு தானுங்க உணவு. அந்த உடம்பை விட்டு போன ஆத்மாவுக்கு எதுக்கு படையலெல்லாம் வச்சு படைக்கிறோம்? அது எப்படி?
அற்புதமான கேள்வி. உடம்புல பசிங்கிற உணர்வு வருது. இந்த பசிக்கு தான் உணவு. எதுக்கு பசி வருது? உடம்புல சத்து குறைவாக இருக்குது, சத்து குறைஞ்சிருச்சுங்கும்போது தான் பசிங்கிற உணர்வு வருது.
ம்.
உணர்வு வந்ததும் நம்ம ஏதோ சாப்பிட்ணும். சரி, என்ன கேட்குறேன், பசிங்கிறதோட ஹோட்டலுக்கு போயிட்டோம், இல்லை வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனதும் உங்கள் மனைவி, வீட்டில் இருக்கிறவங்க தாயோ மனைவியோ ஒரு கஞ்சி கிண்டி வச்சுருக்காங்க. உடனே அந்த கஞ்சி எடுத்து சாப்பிடாம, ஏன் இன்னைக்கு இட்லி செய்யலையா, ஏன் இட்லி சூடாக இல்லை, எனக்கு தான் ரவா தோசையே பிடிக்காதே, அதை எதுக்கு செஞ்ச? இல்லைங்க எனக்கு பிடிக்கும், இன்றைக்கி ஒரு நாளைக்கு செஞ்சோம். எனக்கு தான் தேங்காய் சட்னி பிடிக்காதே, கார சட்னி இல்லை, புளி குழம்பு இல்லை. யார் கேட்டா? மனுஷன் தானே கேட்டான்.
ஆமாங்க.
அவன் பசிக்கு ஒரு கஞ்சி குடித்தாலே பசி ஆறி இருக்கும். ரெண்டு பழம் சாப்பிட்டா பசி போயிடும், சக்தி அடைஞ்சிடுவான். இப்போ அவன் பசிக்காக வாழ்ந்திருக்கானா, வாழ்நாளில் ருசிக்காக வாழ்ந்திருக்கானா?
ருசிக்காக.
ருசிங்கிறது மனசில் இருக்குது, பசிங்கிறது உடம்புல இருக்குது. செத்து போனவன் பசிங்கிறத உடம்போட இங்கே விட்டுட்டு போயிட்டான். ஆனால் ருசிங்கிறத மனசில் எடுத்துக்கிட்டு மேலே போயிட்டான்.
ம்.
இப்போ அவன் ருசிக்காக அவனுக்கு பிடித்ததை தான் படைக்க சொன்னார்கள்.
சரி சரி
ஒரு தேவசத்திலேயோ ஒரு திதியிலேயோ செத்து போனவனுக்கு மீன் குழம்பு பிடிக்குமா, மீனை செஞ்சு வை. ஏன்னா அவன் அந்த ருசி. அப்போ அந்த ருசியை அவனுக்கு காட்டும் பொழுது அவனுடைய ஆன்மா அதை பார்த்து திருப்தி அடைகின்றது. அதை என்னமோ திருப்பி நீங்கள் தான் சாப்பிட போறீங்க, இல்லைன்னா பயத்தில் இருக்கிறவங்க நாய்க்கோ காக்காக்கோ வைக்க போறீங்க, அவ்வளோதான். அவனுக்கு அவனுக்கு பிடித்தமானதை வைக்கும் பொழுது பரவாயில்ல, நம்மள நினைக்கிறாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மீன் குழம்பு வச்சுருக்காங்க, பரவாயில்ல. ஸோ நம்ம இங்கே வேண்டதோட அவன் மேல்நிலையில் இருக்கிறவன், அடுத்து ஆன்மா லோகத்துக்கு போனவன், ஆவிகள் லோகத்துக்கு போனவன், அவன் இறைவா என் குடும்பத்தை வந்து காவந்து பண்ணு அப்படின்னு அவன் ப்ரேயர் பண்ணால் அவன் ப்ரேயர் ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். அதனால தான் அவனுடைய மனதை சரி செய்வதற்காக என்ன பண்ணுறாங்க, அப்போ அவனுக்கு பிடித்தமானதை படைக்க சொன்னார்கள்.
சரி சரி, நன்றிங்க.
புரியுதுங்களாங்கய்யா? மகிழ்ச்சிங்க.
ஐயா வணக்கங்க ஐயா. என் பேர் மாரிமுத்து. நான் திருச்சியிலேருந்து வர்றேன். ஆன்மீகத்தில் உழைக்கணும் உழைக்கணும்னு சொல்கிறாங்க. அது நான் உழைக்கிறேன்னா நான் மந்திரம் சொல்லிக்கிட்டு தான் எதோ எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருந்து என்னால் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியல. அது ஏங்க ஐயா? நான் உழைக்கிறது ஏதாவது தப்பா என்ன ஏதுங்கிறது எனக்கு.
ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி.
அதாவது ஒருத்தவன் மரம் வெட்டக்கூடியவன், அவனோட குலத்தொழில் மரம் வெட்டுவது. ஒரு வனாந்திர பகுதியில் ஒரு குடிசை வீட்டில் மரம் வெட்டி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த வழியாக வந்த ஒரு கல்விமான், ஒரு படித்தவன், ஒரு இன்ஜினியர் அந்த பக்கமாக போயிருக்கான். இவனை பார்த்து பரிதாபப்பட்டு மிஷின் ஒன்று எடுத்து, அந்த அறம் இருக்கும்ல, அந்த மிஷினில் ஓடும்ல, அந்த மிஷினை கொடுத்து கையில், பா இதான் அந்த மிஷினு, ஏன் இவ்வளோ கோடாலியும் கத்தியும் போட்டு நீ இவ்வளோ கையில் அறத்தெல்லாம் வச்சுட்டு அறுத்து இந்த ஒரு மரத்தை நீ சாய்க்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், இந்த மிஷினை நீ பயன்படுத்தினீன்னா உனக்கு ஜஸ்ட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு மரத்தை அறுத்துடலாம், ஒரு நாளைக்கு நீ பத்து மரம் இருக்கலாம் அப்படின்னு அவனோட நன்மைக்காக அந்த மிஷினை கொடுத்துட்டு போயிட்டார். இந்த மிஷினை கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து அந்த பக்கம் வந்தார். வந்தப்ப அவனை பார்த்தார். இவரை பார்த்துட்டு அவனுக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும். இவன் போய், ஐயா நீங்கள் கொடுத்ததுனால எனக்கு எவ்வளோ வேலை மிச்சம்னு தான் சொல்லணும். பார்த்துட்டு கடுப்பா, நீங்களாம் ஒரு படித்தவரா, உங்களை நம்பி நீங்கள் கொடுத்த மிஷினை நம்பி நான் அறுக்கிறேன் அறுக்கிறேன், நான் கோடாலியால் வெட்டி நான் எல்லாம் செய்யும்போது கூட நான் ரொம்ப ஈஸியாக ஒரு ரெண்டு நாளில் ஒரு மரத்தை வெட்டினேன். நீ கொடுத்த மிஷினை வச்சுட்டு ஒரு வாரமாக ஒரு மரத்தை கூட வெட்ட முடியல. நீ கொடுத்த மிஷினை வச்சுக்கிட்டு ஒரு வாரமாக ஒரு மரத்தை கூட என்னால் வெட்ட முடியல. நானும் வெட்டுறேன் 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 வெட்டுறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படிங்கிறான். அப்போ என்னப்பா பண்ணுன அப்படிங்கிறார் அவர். என்ன பண்ணுறான், அந்த ரம்பம் இருக்குல்ல அந்த மிஷினு, அந்த மிஷினை ஆன் பண்ணாமலே அந்த மிஷினை என்ன பண்ணுறான், வச்சுக்கிட்டு அறுத்து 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 பார்த்துக்கிட்டு இருக்கான். டே லூசு பயல, இந்த மிஷினை இப்படி இப்படி ஆன் பண்ணிட்டீங்கன்னா இது சுத்தம், சுற்றுனதுக்கப்புறம் இப்படி வச்சினா தாண்டா அறுக்கும்னது. அப்படிங்களாங்க ஐயாங்கிறான். அப்படி தான் இருக்குது உங்களுடைய ஆன்மீக உழைப்புங்கய்யா. இப்போ உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியுது, பல கோயில் இருக்குது. திருச்சியில் இருக்கீங்க, ஸ்ரீரங்கம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதல் திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். பக்கத்தில் ஜம்புகேஸ்வரர் கோயில், மிகப்பெரிய சிவாலயம், பஞ்சபூத சிவஸ்தலத்தோட ரெண்டாவது சிவஸ்தலம் திருவானைக்காவல். அவ்வளோ பெரிய அற்புதமான டெம்பிள் இருக்குது. அவ்வளோ பெரிய அந்த அற்புதமான அந்த டெம்பிளை நம்ம போகிறோம். ஆனால் அந்த மிஷினை நம்மளுக்கு ஆன் பண்ண தெரில. இப்போ அந்த மிஷின் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மிஷின் இந்த உடம்புல, இந்த மிஷின் இந்த உடம்புல இருக்கிறதுனால, இந்த மிஷினை நம்மளுக்கு இயக்க தெரியாததுனால நம்மளுடைய உழைப்பு எல்லாம் என்னவா இருக்குது, விரயமாயிட்டே இருக்குது. டெய்லி கோயிலுக்கு போகிறோம், டெய்லி சாமி கும்பிட்றோம், டெய்லி தியானம் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய உழைப்பு பயனற்றதாக போய்விடுகின்றது. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய எல்லா உழைப்பும் ஆன்மீகத்தில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய ஆன்மீக புரிதலின் நிலை மேலோங்கணும். அதற்கு நாம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். இந்த நிகழ்ச்சியில் அதுக்கான எல்லா தீர்வும் கொடுக்குறேன்.
நன்றி.
நன்றி.
என் பேர் சத்யநாராயணன், சென்னையிலேருந்து வரேன். எனக்கு வந்து ஒரு மூணு கே சந்தேகங்க ஐயா. அதாவது நீங்களே சொல்லியிருக்கீங்க, மனுஷன் வந்து ஒரு காம இதனால் உருவானவன், அதனால் காம இச்சை இருக்குங்கிறதுக்கு வந்து அது வந்து இருக்கும், இயற்கையிலே இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ சிகரெட் பிடிக்கிறான்னா அதில் வந்து நமக்கு வந்து ஒரு ஈடுபாடு கிடையாது. அதே சமயம் தண்ணி மது அருந்துறாங்க, மது அருந்தும்போது அதெல்லாம் ஒரு ஆசை வந்து ஏற்படுறது கிடையாது. ஆனால் இது காம இச்சை மனித இதில் உருவானதால அந்த காம இச்சை இருக்கத்தான் செய்யும். அது வந்து நம்மளா வந்து இறைவன் நாடி போனால் தான் அது இது பண்ண முடியும் அதுன்னு சொல்லியிருக்கீங்க. இது இப்படியே இருக்கட்டும். நீங்கள் இப்போ ஆதிசங்கரை சொல்லியிருக்கீங்க. ஆதிசங்கர்லாம் இதுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவர், அப்பேற்பட்ட பெரிய மகான். அவரே அங்கே போய் அந்த கதவு சாத்திட்டுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா மேரேஜ் ஆகலை, கல்யாணம் ஆகலை, ஏன் நான் புரியல, எனக்கு புரியல அது, அதனால் கேட்குறேன். என்னோட தெளிவு, என்னோட தெளிவுக்காக கேட்குறேன். நான் அரைகுறையாக புரிஞ்சுன்னு இருக்கலாம், அதனால் என்னோடய தெளிவுக்காக நான் கேட்குறேன். இப்போ நான்லாம் வந்து பேச்சுலர் நான். இப்போ எனக்கெல்லாம் வந்து உண்டு அந்த ஆசைகள்லாம் இருக்குது. நான் அது வரைக்கும் இது எந்த உடலுறவுலையும் ஏற்படல, சத்தியமாக அது ஈடுபடல. இது உங்களுக்கே தெரியும், ஸ்கேன் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், செவன் பர்சன்ட் தெரியும். இப்போ என்னோட மனசில் இருக்க என்ன இது ஆச்சுன்னா, ஆனால் காம கசடுகள்லாம் இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போது கடைசி காலகட்டத்தில் இப்போ நம்ம இந்த ஆசைகள் ஆன்மாவில் தேங்கி அது வந்து ஒரு பிறவியாக வந்து அதுக்கோசம் ஒரு பிறவி எடுக்க வேண்டிய நிலைமை வருமா? அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறது தான் என்னோட இது. எதுவாக இருந்தாலும் இந்த இந்த தேக இது வந்து கடைசி இதில் வந்து நம்ம வந்து ஞான பிறவா நிலையை எடுக்கணும்னாக்கா இதை தான் இந்த ஆசையெல்லாம் உடச்சி கிடச்சி பிறவா நிலை வந்தே ஆகணுங்கிற ஒரு இதில் இருக்கேன் நான். அது இது பண்ணணும், இது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த எப்போவுமே இந்த ஹோரையெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஹோரையெல்லாம் வந்து சூரிய உதயம் வந்து இன்றைக்கி ஆறுலேருந்து ஏழரைனாக்கா சூரிய உதயம் இப்போ ஆறரைலேருந்து ஏழரை. ஸோ இதை பேஸ் பண்ணியே தான் யமகண்டம், ராகு காலம், முகூர்த்த நேரம் இதெல்லாம் இப்படியே ப்ரொபோஷனேட்டாக அதுக்கேற்ற மாதிரி மாறும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இது கரெக்டாக உண்மையான்னு தெரில. அபிஜித் நேரங்கிறது வந்து உங்களுக்கு அபிஜித் முகூர்த்தம்னா அது உங்களுக்கு தெரியும். அந்த பன்னெண்டுலேருந்து அந்த இது அது மட்டும் கான்ஸ்டண்ட்டாக அதுதான், அதுக்கு மட்டும் அது கான்ஸ்டண்ட்டாக இருக்குமா? இது ஒன்று. அப்புறம் மூணாவது வந்து இந்த கைரேகை ஜாதகம், இதை இதெல்லாம் வந்து இந்த கைரேகை ஜாதகத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கைரேகை வந்து ஓரளவு ஜாதகத்தோட பெட்டர்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் ஆனால் அதுக்கு அறிவு வேணும், ஆழ்ந்த அறிவு வேணும், கடவுளோட இது வேணும். இது பண்ணாத சிலது வந்து இதுவாகும். நான் வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது. ஜாதகத்தில் முன்ன பின்ன கொஞ்சம் அந்த துல்லியமான நேரங்கள் இதாகும்போது சான்சஸ் are there, mistake வரத்துக்கு த இது இருக்குது. அதனால் இது பெட்டர்னு நான் அது மாதிரி சொல்கிறேன். அப்புறம் நாலாவது வந்து நான் தியானம் பண்ணும்போது கை ரெண்டுத்தையும் இப்படி வச்சுப்பேன். இப்படி ஆனால் தப்பாக எனக்கு தெரியல, அது வந்து நான் கே கேட்டுக்கு தான் கை ரெண்டு இப்படி வச்சுட்டு ஞானபிருந்தாவனரே சக்தி கொடுங்க சக்தி கொடுங்கன்னு கேட்பேன். கையில் ரெண்டு ஒயிட்டாக வர மாதிரி இருக்கும் எனக்கு. நான் அதை அப்படியே இப்படி தலையில் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு வரும்போது இங்கெல்லாம் அந்த மயிர் கூச்சரி இதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்படியே வந்து அந்த தொப்புள் மையத்தில் இருந்து வச்சுட்டு அது எனக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிப்பேன். இது தப்பாக ரைட்டாக எனக்கு தெரியாது, என் மனசு தோணித்து இது சொன்னேன். இதுதான் எனக்கு உள்ள சந்தேகம்.
நல்லதுங்க. அதாவதுங்கய்யா, காமத்தின் வெளிப்பாடு மனித தேகம். காமத்திலிருந்து தான் மனிதன் தோன்றினான். சரிதான், மாற்று கருத்து இல்லை. அதனால் ஒரு மனிதனுக்கு வந்து காம உணர்வு வருகின்றது. ரைட். காம உணர்வு மனிதனுக்கு பிறந்த உடனே வந்துருச்சா?
வரல,
வரல. எத்தனை வயதுக்கு வருது?
ஒரு டீனேஜ் பருவத்துலேருந்து வர ஆரம்பிக்கும்.
ரைட். ஸோ உலக அறிவு எப்போ உங்களை வந்து தாக்குனுச்சோ, இப்போ டீனேஜ்லாம் இல்லை, ஒம்பது வயசு பத்து வயசுக்கெல்லாம் தயாராகிட்டானோ பசங்க. டீனேஜுங்கிறது பதினாலு பதினஞ்சு, இப்போல்லாம் பத்துக்கே தயாராகிட்டானுங்க. இந்த காமம் வந்து இப்போ பத்துக்கேலாம் வந்துருச்சு. அதனால் ஒரு பெரிய விஷயமா தெரியல. அப்போ அந்த வெளி அறிவு, வெளியில் இருக்கக்கூடிய அறிவு இவனை தாக்குது. பத்து வயசுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வருது. அப்போ வயசுக்கு வந்துட்டாலே அந்த உணர்வு வந்துட தானே செய்யும். அதுக்கு அடிப்படை காரணம் உணவு. நம்ம அந்த உணவில் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராய்லர் கோழி, இந்த இன்ஜெக்டில் வந்து சீக்கிரம் வளர்ச்சி அடையணுங்கும் போது நம்மளோட தேகமும் அது அதுக்கேற்ற மாதிரி ஆகிடுது. இந்த முருங்கைக்காய் நம்ம சாப்பிட்டா நல்லதுன்னு பல இடத்துல சொல்லியிருப்போம். அந்த முருங்கையே பார்த்தீங்கன்னா விதை முருங்கை செடி வச்ச வேகத்துக்கு முளைக்குது. இளநீ சாப்பிட்டா நல்லது, ரோடு ஃபுல்லாக இளநீ விற்கிறான். என்னடா இளநீ விற்கிறீங்கன்னா ஆறு மாதத்தில் காய்ச்சி கையில் பறிக்கிறான். இளநீ தென்னை மரம் ஏறுறதுலாம் அவ்வளோ பெரிய பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் சாப்பிட்ற இளநீ கெட்டது. முருங்கைக்காய் சாப்பிட்டா நல்லது, ஆனால் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற முருங்கைக்காய் சாப்பிட்டா கெட்டது. கீரை சாப்பிட்டா நல்லது. எல்லாம் பார்க்குறோம். ஈவினிங்கில் ஒரு சைக்கிளில் வச்சுக்கிட்டு அவ்வளோ இடத்துல கீரை வைக்கிறாங்க. என்ன கீரை வைக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. அவ்வளோ உரம், அவ்வளோ யூரியா. சீக்கிரம் வளரணும், சீக்கிரம் பிடுங்கி விற்கணும், வியாபாரம். இயற்கையாக முளைக்கல அந்த கீரை. அப்போ எல்லாமே செயற்கையாயிடுச்சு. அப்போ என்ன ஆகுது, பதினாலு வயசு பதிமூணு வயசுக்கு வயசுக்கு வர வேண்டிய பொண்ணு அதெல்லாம் சாப்பிட்டு ஒம்பது வயசு எட்டு வயசு ஒம்பது வயசு பத்து வயசுக்கெல்லாம் வயசுக்கு வந்துடுது. அதையே சாப்பிட்ற நம்ம பசங்களுக்கு என்ன ஆயிடுது, ஒம்பது வயசுக்கெல்லாம் காம சிந்தனை வந்துடுது. நல்லா ஆரம்பிச்சிடறாங்க. இப்பயே குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுங்கிறான். அப்போ அந்த குழந்தை பருவங்கிறது கரெக்டாக எக்ஸாக்டாக எதுங்க சொல்லணும் அப்படின்னா, முதல் பல்லு உழுகுது இல்லை ஒரு குழந்தைக்கு, ஏறக்குறைய ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுல முதல் பல்லு உழுகும். நல்ல ஹெல்த்தியான சைல்டு அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு மேலாம் பல்லு உழுவும். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி உழுவுதுன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது சொல்கிறதுக்கு. வேற ப்ராப்பராக சொல்லணும்னா எட்டு வயசுல உழுவணும் முதல் பல்லு. எட்டு வயசுல அந்த பிள்ளைக்கு முதல் பல்லு விழுந்தா நூற்றி இருபது வயசு.
நார்மலாக வாழலாம். அதுக்கப்புறம் அது கெட்டு போகாமல் நல்லா வளர்ந்தா, நான் இயற்கையை சொல்கிறேன். அப்போங்கய்யா, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குழந்தைகிட்ட காமம் இருக்கா? இல்லை. குழந்தைகிட்ட என்ன இருக்கு? அன்பு இருக்கு. அப்ப தெய்வத்தை நோக்கி போற நாம தெய்வத்தோட நிலையில நம்ம போகணும், அந்த நிலையை நம்ம அனுபவிக்கணும், பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம எந்த நிலைக்கு போகணுங்கிறாங்க?
குழந்தை நிலை.
குழந்தையின் குணத்திற்கு நாம் போக வேண்டும். அப்ப காம குரோத லோபம் எனக்கு இருக்கு, வந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ரைட், நான் தவறுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என்னுடைய வாழ்க்கையை நான் இதற்காக நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன், இறைவனை அடையணும் முடியணும்னா நாம என்ன மாதிரி அப்பியாசத்துக்குள்ளார போகணும்? குழந்தைத்தனமான ஒரு வாழ்க்கைக்கு போகணும். அப்பதான் அந்த காமத்தை வெல்ல முடியும். அதற்கான அப்பியாசம் எப்படி நாம குழந்தையிலேருந்து வளர்ந்து அப்படியே குமார பருவம் அப்படியே ஒரு ஒரு பருவத்தை கடந்தோமோ, மீண்டும் பின்னால் பின்னோக்கி போகணும். மீண்டும் பின்னோக்கி போகக்கூடிய யோக சாதனை செய்யணும். இது படிப்படியாக தான் நடக்கும். படிப்படியாக அந்த யோக சாதனை செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காம குரோத லோப எண்ணங்கள் அகன்றுவிடும். ரெண்டாவது, நீங்க திருமணம் பண்ணிக்கலன்னு சொல்றீங்க. ஐயா, ஆதிசங்கரருக்கே வந்து மீண்டும் திருமணம் செய்தால்தான் அப்படின்னு சொன்னதா சொல்றீங்களே, என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அற்புதமான கேள்வி. இப்போ எல்லா மனிதனும் ஆதிசங்கரர் இல்லை. கல்யாணம் ஆகாத எல்லாருமே ஆதிசங்கரர் ஆயிட்டான். ம் ரைட்.
அது சொல்லிட்டேங்க.
அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிராப்தம் உண்டு. திருமணம் ஆகாத நபர்களும் இறைவனை அடைந்திருக்கின்றார்கள். அதனால நீங்க அவரை பார்த்து நம்மளுக்கு அப்படி ஆயிடுவோமோ தான் சொன்னேன். அவரவர் அனுபவம் அவரவருக்கு உண்மைன்னு சொல்லிட்டேன். அதில் போய் சிக்கிக்காதீங்க, அது வேற. அதுக்கப்புறம் ஜோதிடம், கைரேகை, இது ரெண்டுத்துல நான் வந்து கைரேகை தான் நான் பெருசாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி, அது உங்களுடைய அனுபவம். ஜோதிடத்தை உருவாக்கியவன் சித்தன். அவன் உருவாக்கி இருக்கிற சாஸ்திரத்தை படித்து அதை புரிஞ்சு சொல்கிறவன் எவனெல்லாம் பித்தனாக இருக்கான். இப்போ என்ன பிரச்சனை? ஒரு சித்தன் உட்காந்து ஜோசியம் சொன்னார்னா, புலிப்பாணி உட்காந்து சொன்னார்னா உங்கள் தலையெழுத்தே படிச்சுட்டு போயிடுவார் உங்கள் ஜாதகத்தை பார்த்து. இப்போ அவங்க கொண்டு வந்த சாஸ்திரத்தை, உருவாக்கின சாஸ்திரத்தை ஏதோ மனித மானிட அறிவை கொண்டு கொஞ்சம் படிச்சுட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு கலையை வந்து நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சொல்லலை.
கைரேகையும் சித்தர்கள் உருவாக்கியது தான். இது எல்லாம் மனுஷன் எப்படி வாழலாம், நல்லா வாழ்கிறதுக்கு அவங்க வந்து உருவாக்குனது, புரியுதுங்களா? அதனால் நம்ம அதெல்லாம் வந்து நம்ம அறிவுக்கே ஒப்பிடக்கூடாது. நம்மளுக்கு இது பிடிச்சிருக்கா ஏற்றுக்கணும். அதனால் வந்து இதோட இது பெருசாக சிறுசா அந்த ஆய்வுலாம் நம்மளுக்கு வேண்டாம். ரெண்டுமே பெருசு தான். ரெண்டுமே மனிதனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுது.
புரியுதுங்களா? அடுத்து என்ன கேட்டீங்க?
இது
ம் நீங்களாக ஒரு அப்பியாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அப்பியாசம் உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா தாராளமாக எடுத்துது, சரிங்களா? அது உங்களுக்காக. பட் என்னுடைய தியான பயிற்சி முறை அது அல்ல.
அதனால தான் கேட்டேன்.
இருந்தாலும் நீங்கள் அப்படி உங்களுக்கு மனசுக்கு வருது ஒரு அப்பியாசம் பண்ணுறோம், உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னா உங்கள் வயதிற்கு நீங்கள் சொல்கிறதற்கு நான் அதை சரின்னு நம்புகிறேங்க ஐயா, ஏற்றுக்கிறேன். நல்லதுங்கய்யா, நன்றி.